பொதுவாக சனி பகவானுக்கு மற்றவர்களுக்கும் உதவி செய்பவர்களை மிகவும் பிடிக்கும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்கள் உழைப்பாளிகள், மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இதனால் தான் மேஷ ராசியினர் சனி பகவானின் செல்ல பிள்ளை என்று கூறுகிறார்கள். இவர்களுக்கு சனியின் அருள் எப்பவும் கிடைக்கும். தங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை பொருட்படுத்தாமல் மற்றவர்களுக்கு இவர்கள் உதவுவதால் இவர்களின் கஷ்டங்களை சனி பகவான் தீர்த்து வைக்கிறார். துலாம். சனி பகவானுக்கு பிடித்த ராசி என்றால் அதில் முக்கிய பங்கு பெறுவது துலாம் ராசியினர்தான். இந்த ராசியின் அதிபதி சுக்கிரனாவார். இதனால் தான் சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் அருள் இந்த ராசிக்கு பல மடங்காக கிடைக்கின்றது. சனி பகவான் இவர்களுக்கு தீய விளைவுகளை குறைத்தும் நல்ல விளைவுகளை பல மடங்கு அதிகரித்தும் அவர் அருள் பொழிகிறார். மகரம். மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் உழைப்பாளியாக இருப்பதால் சனி பகவான் இவர்கள் மீது எப்பொழுதும் பிரியமானவர். இவர்களின் உழைப்புக்கேற்ற பலனை அவர் கொடுப்பதில் எப்பொழுதும் உறுதியாக இருப்பார். இதனால் இவர்கள் கடினமாய் உழைத்தால் மட்டும் பொழுதும் சனி பகவானின் அருளை பெற்று விடுவார்கள். அவர்கள் இலக்கை அடைவதை சனி பகவான் உதவியாக இருப்பார். கும்பம். இவர்கள் நிதி நிலைமையில் எப்பொழுதும் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு கொடை கொடுப்பதில் வல்லவர்களாக உள்ளார்கள். இதனால் தான் சனி பகவான் அவர்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்து கொண்டு இருப்பார். இவர்களுக்கு ஏழரை சனி, சனி பயிற்சி ஆகியவற்றின் தாக்கம் அதிகமாக இருக்காது. பிரச்சனைகள் கொஞ்சமாகவும் நன்மைகள் ஏராளமாகவும் பெறுகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.